ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Saai Rao Numerology சேனல் வியூவர்ஸ்க்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் மாத ராசி பலன்கள், ஆடி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆடி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை இப்ப பார்க்க போறோம். ஆடி மாதத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆடி மாதம் இருக்கு. இதுல வந்து ஆடி மாதத்துல வந்து குரு செவ்வாய் வந்து ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. கடக ராசியில சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில கேது, கும்ப ராசியில சனி, மீன ராசியில ராகு இருக்காரு. இதுதான் இந்த மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்துல சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாருன்னா விருச்சிக ராசியிலிருந்து துவக்கிறாரு. அதாவது விருச்சிக ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவ ராசியான காலபுருஷ லக்னம்னு சொல்லக்கூடிய மேஷ லக்னத்துக்கு எட்டாம் இடத்திலிருந்து தன் பயணத்தை சந்திரன் துவக்கிறாரு, தன்னுடைய நீச்ச ஸ்தானத்திலிருந்து. ஆனா குருவின் பார்வையில இருக்கிறதுனால நீச்ச பங்க பலனை அடைகிறார். குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம் மற்றும் கஜகேசரி யோகம் இருக்கிறதுனால சந்திரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் மூணாம் தேதி ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதி ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாத கடைசியான ஆடி மாதத்தினுடைய கடைசி நாளான ஆடி முப்பத்தி ஒன்னு ஆகஸ்ட் பதினாறு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு மணி இரவு நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு, அதாவது ஆடி மாசத்தினுடைய கடைசி நாள் முடியிற முடிஞ்சதுக்கு அப்புறம் இரவு ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆடி மாதத்தினுடைய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டா, பித்ருக்காரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் தென் திசை நோக்கிய பயணத்தை துவக்கக்கூடிய நாளாக ஆடி ஒன்னாம் தேதி இருக்க போறது. அதனாலதான் ஆடி மாத பிறப்புங்கிறது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது சூரியன் வந்து பூமி வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்கா இருக்கிறதுனால நம்ம பார்க்கறதுக்கு வந்து சூரியன் வந்து வடக்கு நோக்கி போறாரு, அதுக்கப்புறம் தெற்கு நோக்கி போறாரு, அதுக்கப்புறம் வடக்கு நோக்கி போறாருன்னு இந்த மாதிரி ஒரு டிராவல் இருக்கும். அது வந்து இந்த மாசம் வடக்கு நோக்கி போன சூரியன் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல அதுக்கு மேல வடக்கு நோக்கி போகாம நின்றுடுவாரு. ஒரு குறிப்பிட்ட நாள்ல தெற்கு நோக்கி நகர துவங்கார். அந்த தெற்கு நோக்கி நகர துவங்கும் நாள் தான் ஆடி மாத பிறப்பு, தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள் தரக்கூடிய நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள். இந்த ஆடி மாதத்துல முதல் மூன்று நாட்கள், ஆடி ஒன்னு, ஆடி இரண்டு, ஆடி மூன்று, இந்த மூன்று நாட்கள் வந்து நம்ம வந்து ம மனிதர்கள் வந்து நதிகளில் குளி குளிக்க கூடாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, எப்படி ஆஹ் பெண்களுக்கு வந்து மாதம் மூன்று நாட்கள் அந்த விலக்கு ஏற்படுகின்றதோ அதுபோல நதிகளுக்கும் அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் மூன்று நாட்கள் நதி ரஜஸ்வலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூன்று நாட்கள் வந்து ஆடி ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய நாட்கள் வந்து அந்த ஆறுகள் வந்து நதிகள் வந்து தங்களை சுத்தப்படுத்திக்கக்கூடிய நாட்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் நிறையா வேண்டாத விஷயங்கள்லாம் அதில் நிறைய அடிச்சுட்டு வரும். அன்னைக்கு சர்வ ஏகாதசி. அதுக்கப்புறம் அன்னைக்கும் அதே அதே ஆடி ஒன்னாம் தேதி கோபத்ம விரதம். அதாவது கோபத்ம விரதம்ங்கிறது வந்து பசுக்களுக்கு உண்டான பசுக்களை பிரார்த்தனை செய்து விரதம் இருப்பது. அதே சமயம் அடுத்த நாள் ஆடி இரண்டாம் தேதி சாதுர்மாசிய விரதம் ஆரம்பம். சன்னியாசிகளுக்கும் மனிதர்களுக்கும் மனிதனாக பிறந்த அனைவருமே இந்த சாதுர்மாசியத்தை சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிப்பது நல்லது. இப்ப சன்னியாசிகள் மட்டும்தான் அனுஷ்டிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துலயே ஒரு நாலு மாசத்துக்கு இருப்பாங்க. இந்த மழை காலத்துல ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த இந்த மான்சூன்னு சொல்லக்கூடிய காலத்துல சின்ன சின்ன உயிரினங்கள்லாம், புழு, பூச்சி, நத்தை போன்ற உயிரினங்கள்லாம் தங்களுடைய வாழ்வா வாழ்வை செம்மைப்படுத்திக்கிறதுக்கும் தங்களுடைய இருப்பிடத்தை மாத்திக்கிறதுக்கும் அந்த காலகட்டத்துல வெளியில வருவாங்க. அவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சாதுர்மாசிய விரதம். இந்த சாதுர்மாசிய விரதத்துல என்ன விசேஷம்னா, அந்த இருக்கிற எல்லா சன்னியாசிகளுக்கும் தலைவரான வியாசரை அனுஷ்டிப்பது, பூஜிப்பது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். பௌர்ணமி பூஜை ஆடி மாதம் நாலாம் தேதி ஜூலை இருபதாம் தேதி பௌர்ணமி பூஜை, கோகிலா விரதம். ஜூலை இருபத்தி ஒன்று ஆடி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வியாச பூஜை. அன்னைக்கு வந்து பிரம்ம குரு குரு பூர்ணிமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை வந்து ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி பதினாலாம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஆடி கிருத்திகை. அதுக்கு அடுத்தது வந்து ஆடி அமாவாசை வந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி. ஆகஸ்ட் நாலுங்கிறது வந்து ஆடி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஆடி அமாவாசை. அன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு தந்தை இல்லாதவர்கள் அனைவருமே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்விக்க வேண்டும். தர்ப்பணத்தை கொடுக்கறது வந்து உங்க முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று, இது எப்படின்னா இங்க முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று உங்களுடைய வழித்தோன்றல்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கறது தான் வந்து இந்த ஆடி அமாவாசை அன்னி அன்னைக்கு செய்யக்கூடிய பித்ருக்களுக்கு உண்டான தர்ப்பணம். அன்னைக்கு அதை பண்றதுனால உங்க முன்னோர்களின் ஆசையை பெற்று பெறுவதன் மூலமாக உங்களுடைய வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு உகந்த நட்சத்திர நாள். அன்னைக்கு வந்து அம் ஆண்டாள் வந்து பூமியில ஜனித்த நாள். அதனால ஆடிப்பூரம் அன்னைக்கு கொண்டாடுறோம். இந்த மாச கடைசி ஆடி மாதம் முப்பத்தி ஒன்னு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு வரலை வரலட்சுமி விரதம். அன்னைக்கு சர்வ ஏகாதசியும் கூட. வரலட்சுமி விரதம் பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களை கணவன்மார்களின் ஆயுளை நீட்டிக்கிறதுக்காக செய்யக்கூடிய விரதம் வரலட்சுமி விரதம். அன்னைக்கு வந்து மகாலட்சுமியை வழிபடுவதும் உங்களுடைய குடும்பத்துல சுபிக்ஷத்தை உருவாக்குவதற்குண்டான வழிபாடாக கருதப்படுகின்றது. இதுதான் இந்த மாதத்திற்குண்டான சுப நிகழ்வுகள் தரக்கூடிய நாட்கள். இந்த மாதத்துல உங்களுக்கு எல்லா பரிகாரமும் இந்த குறிப்பிட்ட நாட்கள் ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், இந்த மூன்று நாட்கள்ல தான் நிறைய பண்ற மாதிரி இருக்கும். அந்த நாட்களை கொஞ்சம் உங்க கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கிட்டு உங்களுடைய அன்றாட அலுவல்களை அதுக்கேற்றாற் போல மாத்திக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த மாதம், இந்த ஆடி மாதம்ங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். கிடைக்கிறக்க கிடைத்திற்கரிய மாதமாக இருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம். ரிஷப ராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை, சந்திரமங்கள குருமங்கள யோகம். இந்த மாச ஆரம்பத்திலே சந்திரமங்கள யோகமும் இருக்கு. ஒன்னாம் தேதி ஆடி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சப்தமஸ்தானத்துல விருச்சிக ராசியில சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல தன் பயணத்தை துவக்கிறாரு. செவ்வாயின் நேரடி பார்வை, குருவின் நேரடி பார்வையில சந்திரன் நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி, வழக்குகளில் வெற்றி, குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல இருக்கிற சிக்கல்களுக்கு வெற்றி, எல்லாமே உங்களை பிரச்சனையிலிருந்து வெளியில வரத்துக்கு தான் வழிபாக்குமே தவிர உங்க பிரச்சனையை தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்காரு. அதனால இந்த மாதம் முழுவதும் ஏதோ ஒரு விஷயத்துல படபடப்பும் பதபதைப்பும் மனசுக்குள்ள இருந்துட்டே தான் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். மாத ஆரம்பத்துல புதன், மூன்றாம் இடத்துல இருக்கிற புதன் கடகராசியிலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த நான்காம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறது சனியின் பார்வையில் இருக்கிறது ஒரு விதத்துல நல்லதுதான். பொதுவா புதன் நாலாம் இடத்துல இருந்தாலோ சனி பார்வையில இருந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். தொழில் விருத்தி ஏற்படும். உங்களுடைய அறிவு திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைத்து தொழிலில் மேன்மை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. மீடியா தொழில் செய்பவர்கள், சோசியல் மீடியாவில் ஒர்க் பண்றவங்க, உங்களுடைய பிஸ்னஸை ஆன்லைன்ல ப்ரமோட் பண்ணி விற்கணும்னு நினைக்கிறவங்க, உங்க பிஸ்னஸ் ஆன்லைன்ல மட்டும்தான் பிஸ்னஸாக பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வருமானத்தை தரக்கூடிய மாதம். அதனால உங்களுக்கு தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கோங்க.
யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு அதிகப்படியான கமிட்மெண்ட்டை கொடுத்துடாதீங்க. நீங்க வந்து பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் ஒரு பொருள் கொடுக்குறீங்கன்னா இந்த மாசம் நான் இருபது ரூபாய்க்கு நாலு பொருளா கொடுக்குறேன் அப்படின்னு கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த மன வேறுபாடுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கும் நற்செய்திகள் வருகின்ற மாதம். அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். பொதுவா சொல்லுவாங்க, ஆடி மாதம் கணவன் மனைவியை பிரிச்சு வைக்கணும்ட்டு. நீங்க பிரிஞ்சிருந்தாலும் இந்த மாதம் நீங்க உங்களுடைய முயற்சிக்கு உண்டான பலன்கள் இந்த மாதத்துல கிடைக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கும் திருமணம் பேச்சுவார்த்தைகள் மூலமாக நிச்சயிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஆடி மாதத்துல அம்பாள் வழிபாடு செய்யறது விசேஷம். அதனால நீங்க வந்து இந்த ராசியில பிறந்த ரிஷபராசியில பிறந்த அனைத்து பிரிவினரும் வயது வித்தியாசம் பார்க்காம ஆண் பெண் பேதமின்றி அனைவரும் அன்ன அம் அன்னையின் வழிபாட்டை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தலாம். ராசியில செவ்வாய் இருக்காரு, குருவின் பார்வையோட குருவின் இணைவோட. நான்காம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இதுவும் புதன் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற மூணாம் தேதியிலிருந்து ஆடி மூணாம் தேதி ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் மூன்று நான்கு ஆகிய இடங்கள்ல சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சந்தோஷத்திற்கு குறைவில்லாத மாதமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும்னு சொன்ன அதே மாதிரி வியாபாரிகளுக்கும் இந்த மாதம் வருமானத்திற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்திற்குண்டான அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சொந்தமா தொழில் பண்றவரா இருந்தாலும் சரி, இல்ல அயலாருக்கு வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, தசமஸ்தானத்துல சனி வக்கரகதியில இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல சனி வக்கரகதி கதியில இருந்தா, நேர்கதியில இருந்தா இந்த மாதம் வந்து உங்களுக்கு அலைச்சலை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனா குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல தன குடும்ப வாக்குஸ்தானம் நன்மைகளை தரக்கூடிய வகையில இருக்கிறதுனால உங்களுக்கு பண பற்றாக்குறை இருப்பு ஏற்படாது. பணத்திற்கு தேவையான உதவிகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய சுய சம்பாத்தியமும் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களை மரியாதையா இல்லாம அவமரியாதையா பேசினவங்கள்லாம் உங்களுடைய நம்பகத்தன்மை, உங்களின் மீது இருக்கும் மரியாதையை உயர்த்தி கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த ஆடி மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்கள் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். கூடவே நவகிரகத்தையும் சேர்த்து வணங்க வேண்டும். நவகிரகத்தை திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் குறிப்பா இந்த மூன்று நாட்கள்ல பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. ஒன்பது பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. அம்பாளை வணங்கி வாருங்கள். அன்னையின் அருள் உங்களுக்கு துணை இருந்து சங்கடங்களிலிருந்து உங்களை காத்து ரட்சிப்பதற்குண்டான உபாயமாக அன்னை விளங்குவாள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா இப்ப நேரம் சூப்பரான டைம் எல்லாருக்குமே. அதனால குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ள காரணத்தினால அனைத்து நண்பர்களுக்கும் நன்மைகள் அதிகரித்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.